இப்போ மொசாட் ஏஜென்சி தான் நிறைய பேர் ஈரானுக்குள்ளே இருக்காங்க. அவங்கள கண்டுபிடிச்சு அழிப்பது தான் ஈரானுடைய முக்கியமான வேலையாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு குரூப் ஆஃப் போலீஸ் மற்றும் அங்கே இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ஸ் ஆஃபீஸர்ஸுக்கு ரிப்போர்ட் போகுது. நிறைய மொசாட் ஏஜென்ட், மொசாட் ஏஜென்ட்டுக்கு உதவியர்கள் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பேரை அரெஸ்ட் பண்ணுறாங்க Iran. Iran அரெஸ்ட் பண்ணக்கூடிய இந்த மாதிரியான உளவாளிகளை சாதாரணமாக Iran விசாரிக்கலை. ஒரே ஒரு நாள் மட்டும் விசாரணை, அடுத்த நாள் அவங்களுக்கு தண்டனை அப்படின்னு சொல்லி பலருக்கும் மரண தண்டனை கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுது. ஈராக்குக்கு Iran கொடுத்த ஒரு எச்சரிக்கை, உன்னுடைய வான்பரப்பு வழியா என்னுடைய நாட்டுக்கு எதிராக தாக்குதலை நடத்துறாங்க, கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோப்பா அப்படின்னு சொன்னதிலிருந்து G7 நாடுகள் ஒன்றிணைந்து ஒரு கூட்டத்தை நடத்துறாங்க. அந்த கூட்டத்தில் கடைசியாக பேசப்பட்டது Israel Iran யுத்தம் பற்றி தான். அதில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக G7 நாடுகள் இருக்கும், Israel அவங்களுடைய நிலைநிற்புக்காக ஈரானை அடிக்கலாம், ஈரானை அடிக்கலாம், ஈரானை அடிக்கலாம், கண்டிப்பாக ஈரானுக்கு எதிராக இஸ்ரேலுக்கு ஆதரவாக G7 நாடுகள் அவங்களுடைய கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த நேரம் தான் ஈரானில் சிக்கியிருக்கக்கூடிய இந்தியர்களை அர்மேனியா வழியாக கொண்டு வருவதற்கான முயற்சிகளை அர்மேனிய அரசாங்கத்துடன் இணைந்து இந்தியா செயல்படுத்தி கொண்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.